வணக்கம் என் பேர் அமித் மாதோர் நான் பஞ்சாபி அசோசியேஷனோட பிரசிடெண்ட் அண்டு நாங்கள் இது பஞ்சாபி அசோசியேஷன் சோமியம்பாளையில இருக்குது கோயம்புத்தூர் அண்டு இது வந்து ஒரு முப்பது வருஷமாக இது இங்கே இருக்குது முப்பது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சிங்க நாங்கள் வந்து இந்த நாளைக்கு அயோத்தியாவில் வந்து ராம் டெம்பிள் கட்டுறாங்க அதை கான்சிக்ரேஷன் இருக்குது அதை கோஆர்டினேட் பண்ணி நாங்கள் இங்கே எங்களோட அசோசியேஷனில் வந்து இந்த ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணியிருக்கோம் அது பேர் வந்து அகண்ட் ராமாயணன் அகண்ட் ராமாயன் அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு துளசிதாஸ் ராமாயணத்தை வந்து அப்படியே ஃபுல்லாக படிப்போம் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு படிப்போம் ஸோ இன்றைக்கி காலையில் நாங்கள் கணேஷ் டெம்பிள் எங்களோட அசோசியேஷனில் இருக்குது அங்கே வந்து இதை வந்து ஸ்ரீ கணேஷ் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இங்கே ராமாயணத்தை இங்கே எடுத்து வந்து பன்னெண்டு மணிக்கு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் நாளைக்கு பன்னெண்டு மணி வரைக்கும் இது போகும் மெம்பர்ஸ் வந்து மாறி மாறி வந்து இதை படிப்பாங்க பட்ஸ் நாளைக்கு பன்னெண்டு மணிக்கு இது ஆகும் வந்து மகாபிரசாதோட இது ஃபினிஷ் பண்ணுவோம் ஸோ இதுதான் ப்ரோக்ராம் இது ஸோ நாங்கள் நீங்கள் வந்தது தேங்க்யூ வெரி மச் இது வந்து சஸ்கிருத்து சன்ஸ்கிருத்தில் ராமச்சரித்திரமானஸ்னு ஒன்று இருக்குது ராமச்சரித்திரமான ரிட்டன் பை துளசிதாஸ் அது அதை வந்து ஃபுல்லாக படிப்போம் அது அது சஸ்கிருத்தில் சன்ஸ்கிருத இருக்குது அது ஹிந்திலையும் அது அந்த புக்கு எங்கள்கிட்ட இருக்குது அந்த புக்கு அது அதுலேருந்து படிப்பாங்க ஸோ எல்லா மெம்பர்ஸும் இல்லை பார்ட்டிசிபேஷன் இருக்கும் ஒருத்தர் மட்டும் இல்லை பண்டித்தும் இருப்பார் அது அவர் கூட மற்ற மெம்பர்ஸும் பாடுவாங்க கொஞ்சம் டான்ஸ் பண்ணுவாங்க மியூசிக் இருக்கும் டோல் இருக்கும் தபிலாக இருக்கும் இது எல்லாமே சேர்ந்து ஒரு இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் இது படிக்கிறதுக்கு என்னென்னா நாங்கள் வந்து இந்த பகவான் ராமை வந்து அவரை வந்து மெமரியில் கொண்டு வரோம் அவரோட அவரோட மெமரியை நம்ம வந்து கொண்டு வரணும் நாளைக்கு வந்து அவரோட டெம்பிள் ரெடியாகுது ஐநூறு வருஷத்து வெயிட்டுக்கு அப்புறம் ரெடியாக இருக்குது ஸோ அவரோட ஹிஸ்டரி அவரோட லைஃப் அது எல்லாமே வந்து நம்ம ரிமெம்பர் பண்ணுறோம்